மாலை ஏழு மணிக்கு கோவிலில் மணி அடிக்க, தீபாராதனை காட்ட பக்தி பரவசத்தோடு எல்லோரும் கோவிலில் சாமி கும்பிட்டு கொண்டிருக்கின்றனர். ஒரு குழந்தை மட்டும் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது. மல்லிகா மட்டும் சாமி கும்பிடாமல் அந்த குழந்தையை பார்த்து கொண்டிருக்கிறாள். சாமி கும்பிட்ட பின்னர் மல்லிகாவும் அவள் கணவர் ரவியும் கோவிலில் வெளியே உள்ள கல் மண்டபத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றனர். ஏங்க, உள்ள ஒரு குழந்தை எவ்வளோ அழகா விளையாடிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா? நம்மளும் போகாத கோயில் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை. கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சு. எவ்வளோ காசு பணம் இருந்து என்ன பண்ண, ஒரு குழந்தை நமக்கு இல்லையே என்று வருத்தத்தோடு பேசுகிறாள் மல்லிகா. ரவியோ, ஆமாம் மல்லிகா, எனக்கு மட்டும் எந்த ஏக்கமும் இல்லாமலா இருக்கு. நம்ம விதி என்னவோ அதுதான் நடக்கும். ரவியோ தாராள மனசுக்காரன். பிள்ளை வரம் வேண்டி மாதம் மாதம் வயதான முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அன்னதானம் செய்வார். ஒவ்வொரு முறையும் அன்னதானம் செய்யும் பொழுது தனக்கு ஒரு குழந்தை இருந்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்து கொண்டே அன்னதானம் செய்வார் ரவி. நாட்கள் செல்கிறது. ரவியின் குடும்ப மருத்துவர் அவர்களுக்கு கொடுக்கும் அறிவுரைப்படி அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தது. மல்லிகாவிற்கும் ரவிக்கும் ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்கிறது. ரவிக்கு பேர் ஆனந்தம், மல்லிகாவிற்கு வார்த்தையே இல்லை. தான் வழங்கிய அன்னதானத்தால் தான் இந்த குழந்தை பிறந்தது என்ற நம்பிக்கையில் ரவி தன்னுடைய குழந்தைக்கு அன்னபூரணி என்று பெயரிட்டான். ரவி ஒரு தொழிலதிபர். பணம், வீடு என எல்லாம் இருந்தது. இப்பொழுது குழந்தையும் பிறந்துவிட்டது. எல்லாம் போதும் என்ற நிலைக்கு ரவி வந்துவிட்டார். தன்னுடைய குழந்தை எது கேட்டாலும் செய்யும் ரவி அன்னபூரணியையும் ஒரு முழுமையான எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு குழந்தையாகவே வளர்க்கிறார். அன்னபூரணி கேட்கும் அனைத்தும் கிடைத்துவிட்டதால் அவளுக்கும் பெரிய அளவு தேவைகள் இல்லாமல் இருந்தது. பணம், பொருள் இதன் மீது பெரிய ஈர்ப்பு இல்லாததால் அன்னபூரணிக்கு ஒரே ஒரு ஆசை மட்டும், ஐஏஎஸ் பணிக்கு சென்று மக்களுக்கு ஒரு நல்ல சேவை வழங்க வேண்டும் என்ற ஒரே ஒரு உயர்ந்த நோக்கம் மட்டும் அன்னபூரணிக்கு இருந்தது. பள்ளிகளிலும் சரி, கல்லூரிகளிலும் சரி, அன்னபூரணி ஒரு சிறந்த படிப்பாளியாகவே திகழ்ந்தார். மேற்படி கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு ஐஏஎஸ் ஆக வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக தன்னுடைய குரூப் ஒன் தேர்விற்காக முயற்சி செய்தாள் அன்னபூரணி. இந்த ஐஏஎஸ் தேர்விற்காக இரவு பகல் தூங்காமல் கடும் உழைப்பை போட்டு தேர்வையும் முடித்தாள். ஆனால் இவளுடைய இந்த முதல் தேர்வு இவளுக்கு வெற்றியை தரவில்லை, தோல்வியை தந்தது. அன்னபூரணியின் இந்த தோல்வியை ரவியும் மல்லிகாவும் இது முதல் முயற்சி தான், அடுத்தடுத்த முயற்சியில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்று ஆறுதல் வார்த்தை கூற அன்னபூரணியும் தொடர்ந்து படித்தாள். இரண்டாவது தேர்விலும் தோல்வியை சந்தித்தாள். அன்னபூரணிக்கு மக்களுக்கு சேவை செய்ய முடியாமல் போய்விடுமோ என்ற அச்சம் தொற்றிக் கொண்டது. ரவியும் மல்லிகாவும் அன்னபூரணியின் தோல்வியை தனது தோல்வியாவே நினைத்து கொண்டனர். அன்னபூரணிக்கு வயது ஆகிக் கொண்டே செல்கிறது. அவளுக்கு இருக்கும் கடைசி வாய்ப்பு, இந்த தேர்வில் கண்டிப்பாக வெற்றி அடைய வேண்டும், இல்லையேல் வயதும் இல்லை, பிறகு தேர்வும் எழுத முடியாது என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறாள் அன்னபூரணி. கடந்த இரண்டு முறை அவள் செய்த முயற்சியை விட இரண்டு மடங்கு அதிகமாக முயற்சியில் இந்த தேர்விற்காக தயாராகி கொண்டிருக்கிறாள் அன்னபூரணி. தேர்வு எழுதும் நாள் வருகிறது. தன்னுடைய மகள் அன்னபூரணியை தன்னுடைய காரில் ஏற்றிக்கொண்டு ரவி பரீட்சை எழுத அழைத்துச் செல்கிறார். அம்மா அன்னபூரணி, நம்ம குலசாமியை நல்லா வேண்டிக்கம்மா, கண்டிப்பா இந்த பரீட்சையில நீ பாஸ் ஆயிடுவ என்று ஆறுதல் வார்த்தையோடு ரவி தன் மகளை பரீட்சை எழுதும் இடத்திற்கு அனுப்பி வைக்கிறார். அன்னபூரணியோ இந்த தேர்வில் நிச்சயம் வெற்றி பெற்று விடலாம் என்ற நம்பிக்கையில் தேர்வு அறைக்குள் செல்ல மணி அடிக்கிறது. தேர்வு எழுத ஆரம்பிக்கிறாள். ஒரு சில நேரம் கழித்தே அவளுக்கு நினைவுகள், ஒருவேளை நாம் வெற்றி பெறாமல் போனால் என்ன செய்வது என்ற ஒரு சிறிய குழப்பத்தோடு பரீட்சையை அணுகுகிறாள். நேரம் கடக்கிறது. கடைசி மணி அடிக்கிறது. தேர்வு முடிந்துவிட்டது. அன்னபூரணிக்கு என்ன நடக்கப் போகிறது என்று சுத்தமாக தெரியவில்லை. தான் பரீட்சையில் பாஸாக என்னுடைய முயற்சியை தாண்டி அதிர்ஷ்டம் இருந்தால்தான் நடக்கும் என்ற இரு மனதாக அறையை விட்டு நகர்கிறாள் அன்னபூரணி. தேர்வு முடிந்த சில நாட்களில் அதற்கான ரிசல்ட் வருகிறது. ரிசல்ட் பார்ப்பதற்காக அருகில் உள்ள பிரவுசிங் சென்டருக்கு செல்கிறாள் அன்னபூரணி. போகும் வழியில் ஒரு பத்து வயது மிக்க குழந்தை இடுப்பில் ஒரு மூன்று வயது குழந்தையை வைத்துக்கொண்டு யாசகம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்து கொண்டே வேகமாக செல்கிறாள் அன்னபூரணி. வேகமாக பிரவுசிங் சென்டருக்கு சென்று அங்கே ரிசல்ட் என்ன என்று தெரிந்து கொள்ள ஆவலோடு பதிவு எண்ணை சொல்ல ரிசல்ட் வருகிறது. ஒரே ஒரு நம்பிக்கை, கடைசி நம்பிக்கை. என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்று ஏதும் அறியாத நிலையில் கணினி சுற்றி கொண்டே இருக்கிறது. ஓரிரு நிமிடம் கழித்து ரிசல்ட் வருகிறது. ஒரு கெடு வாய்ப்பாக அன்னபூரணி இதிலும் தோற்றுப்போனாள். மனம் வாடிய நிலையில் வீட்டிற்கு திரும்ப சென்று கொண்டிருக்கிறாள் அன்னபூரணி. தன்னுடைய வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது சாலையில் திருப்பத்தில் நிற்கிறாள் அன்னபூரணி. அன்னபூரணியிடம் அந்த இரண்டு குழந்தைகளும் யாசகம் கேட்க தன் கையில் இருந்த ஒரு சிறு தொகையை அந்த குழந்தைகளிடம் கொடுக்கிறாள் அன்னபூரணி. அன்னபூரணியிடம் இந்த இரண்டு குழந்தைகளும் யாசகம் கேட்க தன் கையில் இருந்த ஒரு சிறிய தொகையை அந்த குழந்தைகளிடம் கொடுக்கிறார் அன்னபூரணி. அந்த இரண்டு குழந்தைகளும் அழுக்கான முகத்தோடு, ஆடையில் பல கிழிஞ்சல்களோடு, தன்னுடைய மூன்று வயது தங்கையின் மேலாடை கூட இல்லாத நிலையில் அந்த இரண்டு குழந்தைகளும் சிரித்து கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்கின்றன. அது என்னவோ தெரியவில்லை, அன்னபூரணியை அன்று தூங்கவிடவில்லை இந்த சம்பவம். அன்னபூரணிக்கோ பொதுநல சேவை செய்ய வேண்டும் என்ற ஆசை. இந்த இரண்டு குழந்தைகளுக்கும் ஒரு சிறிய சேவை செய்யும் பொழுது ஏதோ ஒரு சந்தோஷம் அன்னபூரணிக்கு ஏற்பட அன்று தான் தேர்வில் தோற்று போனதை கூட மறந்து போய் தூங்கிவிட்டாள் அன்னபூரணி. அன்னபூரணிக்கு இரவு தூங்கும் பொழுது கனவில் ஒரு காட்சி. அக்கா, எங்ககிட்ட ட்ரெஸ்ஸே இல்லைக்கா, எங்களுக்கு ட்ரெஸ்ஸு வேணும், உங்ககிட்ட இருந்தால் பழைய ட்ரெஸ்ஸை கொடுக்குறீங்களா என்று கேட்கும் வண்ணம் அந்த கனவு அமைய, காலையில் முழித்தவுடன் அந்த கனவு மறக்காமல் அப்படியே இருக்க, அன்னபூரணிக்கு அந்த குழந்தைகளுக்கு ஆடைகளை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வர தன் தந்தையிடம் கூறி புது ஆடைகளை வாங்கி அந்த குழந்தைகளுக்கு கொடுப்பதற்காக எடுத்துச் செல்கிறாள் அன்னபூரணி. அந்த இடத்திற்கு சென்று அந்த ஆடைகளை அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது அந்த குழந்தைகள் அதை வாங்க மறுக்கின்றனர். அன்னபூரணிக்கு ஒன்றும் புரியவில்லை. இந்த குழந்தைகளுக்கு இந்த ஆடைகள் தேவைப்படலாம், ஆனால் வேண்டாம் என்று சொல்கிறதே ஏன் என்று தெரியவில்லை என்ற குழப்பத்தோடு அந்த குழந்தைகளிடம் ஏன் இதை வேண்டாம் என்று கூறுகின்றீர்கள் என்று கேட்க, அக்கா, அந்த ட்ரெஸ் எங்களுக்கு வேணாம், அதுக்கு பதிலாக நீங்கள் எங்களுக்கு வேற ஏதாவது செய்கிறீங்களா என்று அந்த குழந்தைகள் கேட்க, அன்னபூரணியும் சரி, உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் செய்கிறேன் என்று அன்போடு கேட்கிறாள். அக்கா, நாங்கள் படிக்கணும்க்கா, எங்களை படிக்க வைப்பீங்களா என்று அந்த குழந்தை சொல்ல, அன்னபூரணியும் சரி என்று வாக்குறுதி கொடுக்கிறாள். நான் படிக்க வைக்கிறேன், ஆனால் இந்த புது ட்ரெஸ்ஸை நீங்கள் வாங்கிக்கோங்க, அப்போ தான் நான் உங்களை படிக்க வைப்பேன் என்று கூற அந்த ஆடைகளை அந்த குழந்தைகள் பெற்றுக்கொண்டனர். அது என்னவோ தெரியவில்லை, ஏதாவது செய்யும் பொழுது இவளுக்கு ஆனந்தமாய் இருப்பதை உணர்ந்தாள். வீட்டிற்கு சென்று தன் தந்தையிடம் இதை கூற தன் தந்தையோ, ஏம்மா உனக்கு இந்த வேண்டாத வேலை என்று சொல்ல, இல்லப்பா எனக்கு ஏதாவது சமூக சேவை செய்யணும்னு ஆசை, நான் ஐஏஎஸ் ஆகணும்னு தான் ஆசைப்பட்டேன், ஆனால் அது நடக்கலை, நான் இந்த மாதிரியாவது ஒரு பொதுநல சேவை செய்கிறேனே என்று சொல்ல, ரவியோ எந்த மறுப்பும் தெரிவிக்காமல், சரிம்மா உன்னுடைய இஷ்டம், நான் உனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு, நான் உனக்கு உதவி பண்ணுறேன் என்று அன்னபூரணியிடம் கூறுகிறார் ரவி. எனக்கு கொஞ்சம் பணம் மட்டும் வேணும்ப்பா என்று சொல்ல, ரவி முதலில் ஒரு சிறிய தொகையை கொடுத்து இதை வைத்து அந்த குழந்தைகளை படிக்க வை என்று சொல்ல அன்னபூரணியும் அந்த பணத்தை பெற்றுக்கொண்டாள். அந்த பணத்தை வைத்து அன்னபூரணி அந்த குழந்தைகளை அருகில் உள்ள பள்ளியில் சேர்த்து விடுகிறாள். அந்த குழந்தைகளுக்கு பெரிய ஆனந்தம். அக்கா, நீங்கள் எங்களை கடைசி வரைக்கும் படிக்க வைப்பீங்களா? ஏன்னா எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அவங்களால தொடர்ந்து படிக்க வைக்க முடியாதுக்கா, நீங்கள் தான்க்கா படிக்க வைக்கணும் என்று அந்த குழந்தைகள் கேட்க, அன்னபூரணியோ நிச்சயம் நான் உங்களை படிக்க வைப்பேன் என்று கூறுகிறாள். அன்னபூரணிக்கு என்னவோ தெரியவில்லை, அந்த குழந்தைகளை பள்ளியில் சேர்த்த பின்னர் மிகப்பெரிய சாதனை செய்ததாக உணர்ந்தாள். பின்னர் இதை ஒரு சேவையாக செய்தால் என்ன என்று அவளுக்கு தோன்றுகிறது. அன்னபூரணி இருக்கும் ஊரில் இது போன்ற பல குழந்தைகள் இருப்பதை அவள் பார்க்கிறாள். ஆனால் அவளுக்குள் ஒரு கேள்வி, இவ்வளவு குழந்தைகளையும் படிக்க வைக்க பணம் அப்பா தருவாரா என்ற எண்ணம். அப்பாவிடம் வேறு ஒரு உதவி கேட்கிறாள். அப்பா, உங்களுக்கு தெரிஞ்ச உங்க சக தொழிலதிபர்கள் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட என்னை அறிமுகப்படுத்தி வைங்க, நான் உங்ககிட்ட ஒரு சில உதவி கேட்கணும் என்று கூற, ரவியோ என்ன உதவியுமா சொல்லு, நான் பண்றேன் என்று சொல்ல, இல்லப்பா இது எல்லோரும் சேர்ந்து பண்ணா இது இன்னும் சிறப்பாக இருக்கும், நான் இன்னும் நிறைய குழந்தைகளை படிக்க வைக்கணும்னு இருக்கேன், அதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற பணம் மட்டும் பத்தாது, அதனால நான் வந்து எல்லார்கிட்டையும் படிக்க வைக்கிறதுக்காக பணம் கேட்கப் போகிறேன் என்றாள். ரவியோ சந்தேகத்தில், நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், ஆனால் எல்லோரும் பணம் தருவாங்களா என்று எனக்கு தெரியாது என்று கூற, ரவி அறிமுகப்படுத்தி வைக்கும் அனைத்து தொழிலதிபர்களும் அன்னபூரணிக்கு இந்த சேவை செய்வதற்காக பணத்தை கொடுக்கின்றனர். அதில் ஒரு தொழிலதிபர் ராஜா இரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்த பின்னர், இந்த பணத்தை நீ எப்படி கையாளப் போகிறாய் என்று கேட்க, இந்த பணத்தை நான் வங்கியில் வைத்திருப்பேன், எப்போது தேவைப்படுகிறதோ அப்போது பள்ளிக்கூடத்துக்கு நான் படிப்புக்காக கொடுப்பேன் என்று அன்னபூரணி சொல்ல, ராஜாவோ ஒரு சிறப்பான யோசனையை அன்னபூரணிக்கு கொடுக்கிறார். ராஜா கூறிய அந்த யோசனை என்ன? ஒவ்வொரு குழந்தையின் பெயரிலும் ஒரு S W P என்ற முதலீட்டு முறையில் முதலீடு செய்து வை. இந்த குழந்தைகளுக்கு தேவைப்படும் தொகையை மட்டும் அதிலிருந்து எடுத்து அந்த குழந்தைக்கு செலவு செய், மீதி பணத்தை அதே மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கட்டும்.
வருடா வருடம் அந்த குழந்தைக்கு நீ செலவு செய்யும் பணத்தை தவிர மீதி பணம் வளர்ந்து கொண்டே இருக்கும். இதை வைத்து மேலும் இரண்டு குழந்தைகளை நீ படிக்க வைக்க முடியும். ராஜா கொடுத்த யோசனை மிக அருமையான யோசனையாக இருந்தது. அன்னபூரணியோ அவளால் முடிந்தவரை எல்லோரிடமும் பணத்தை பெற்று யார் யாரை படிக்க வைக்கப் போகிறாளோ அவர்களின் பெயரில் ஒரு SWP கணக்கை துவங்கினாள். அந்த கணக்கிலிருந்து மட்டுமே அந்த குழந்தைகளுக்கு படிப்பு செலவிற்காக பணத்தை எடுத்து கொடுப்பாள். இந்த யோசனையால் அவள் கையில் இருந்த பணம் அதிகமாய்க் கொண்டே இருந்தது. அவளிடம் இருக்கும் அந்த பணத்தை வைத்து மேலும் பல குழந்தைகளை படிக்க வைக்கலாம் என்று கணக்கிட்டு வருடத்திற்கு இப்பொழுது ஐம்பது குழந்தைகளை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறாள் அன்னபூரணி. நாட்கள் செல்ல செல்ல நிறைய நபர்கள் அன்னபூரணிக்கு இந்த சேவை நோக்கத்திற்காக பணத்தை கொடுக்க அன்னபூரணியும் அதே SWP என்ற கணக்கை துவங்கி அந்த கணக்கில் அந்த பணத்தை போட்டு இந்த முறையில் அவளால் நிறைய குழந்தைகளை படிக்க வைக்க முடிந்தது. அவள் படிக்க வைக்கும் குழந்தைகள் அனைத்து குழந்தைகளும் சிறந்த இடத்திற்கு செல்கின்றன. அன்னபூரணிக்கு மிகப்பெரிய ஆனந்தம். தான் பொதுநல சேவை செய்ய வந்த அந்த நிமிடத்தில் இருந்து இப்பொழுது வரை அன்னபூரணிக்கு ஒரு பேரானந்தம் இந்த சேவையை செய்யும் பொழுது. அன்னபூரணியிடம் முதல் முதலில் ஒரு குழந்தை யாசகம் கேட்டது. அந்த குழந்தை படித்து பெரிய நிலைக்கு வந்து அன்னபூரணியை பார்க்க வருகிறாள். கையில் இருந்த இனிப்பு பலகாரத்தை அன்னபூரணிக்கு கொடுக்கிறாள். அக்கா, நீங்கள் என்னை படிக்க வச்சதுனால நான் நல்லா படித்து இப்போ நான் ஐஏஎஸ் எக்ஸாம்லையும் பாஸ் ஆயிட்டேன்க்கா என்று கூற அன்னபூரணிக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. அன்னபூரணியின் இந்த சேவை அன்னபூரணி என்ற பெயர் இருக்கும் வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. வணக்கம், நான் தான் ram, இந்த ஆடியோ புக்கோட ஆத்தர் அண்ட் நரேட்டர். இந்த புக்கில் நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, நீங்களும் உங்களோட குழந்தைகளை SWP என்ற ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு லாங் டேர்ம் சேவிங்ஸில் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு அதிலிருந்து நீங்கள் பணத்தை எடுக்க முடியும். ஸோ அந்த ஒரு சிம்பிள் மெத்தடை தான் நம்ம இந்த கதை சுருக்கத்தில் சொல்ல வரோம். ஸோ இதில் சொல்கிற மாதிரி நிறைய அன்னபூரணிகள் நம்ம அந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு சமர்ப்பணமாக இந்த ஆடியோ புக். நீங்கள் பங்குச்சந்தையை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நாங்கள் நடத்துகிற வாட்ஸ்அப் கிளாஸில் நீங்கள் கலந்துக்கிட்டு பங்குச்சந்தையை பற்றி நீங்கள் கற்றுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் அதில் ஷேர் பண்ணுவோம். நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் சைன் பண்ணுங்கள். Thank you, bye.